என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், இன்னைக்கு புதன்கிழமை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயத்தில் இன்னைக்கு பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு பாபாவுக்கு உதி அபிஷேகம் செய்ய போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த உதி அபிஷேகத்தில் கலந்து கொண்டு அப்பாவோட அருளாசியை பெற்றுக்கொள்ளலாம். பொதுவாகவே பௌர்ணமி அன்னைக்கு நாம் உதி அபிஷேகம் செய்கிறது அவ்வளவு நல்லது. நமக்கு நம்மளுடைய கர்ம வினைகள் தொலைந்து நம்மளுடைய பிரார்த்தனைகளை அப்பா நிறைவேற்றி தருவார். உதிக்கு அவ்வளோ பெரிய சக்தி. நோய் இருக்கிறவங்களுக்கு அந்த உதியை மருந்தாக சாப்பிட்றாங்க நிறைய பேர். அதனால் பலன் அடைஞ்சவங்க நிறைய பேர். எனவே இன்றைக்கி பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு சிறப்பு கூட்டு பிரார்த்தனை மாலை 6 மணிக்கு நம்ம ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயத்தில் நடைபெறும். அனைவரும் வந்து கலந்து கொண்டு உங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். நாளைக்கு வியாழக்கிழமை எப்பயும் போல் ஈவினிங் 6 மணிக்கு சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்களோட பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறணும்னு சொல்லி நானும் பாபா கிட்ட வேண்டிக்கிறேன். சாய்ராம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு பெரிய விஷயம், தைப்பூசம் அன்னைக்கு பாபா ஒரு பெரிய மிராக்கள் செஞ்சார். நீங்கள் லைவ் யார் பார்த்தீங்கன்னு தெரில. செவ்வாய்க்கிழமை தைப்பூசத்துக்கு அன்றைக்கு பாபா அவ்வளோ பெரிய அற்புதத்தை செஞ்சார். நான் பொதுவாகவே சொல்லுவேன்ல, பாபா எனக்கு சிவனாக தெரிவார், முருகராக தெரிவார், கண்ணனாக தெரிவார், ராமனாக தெரிவார், சகல சக்தியாகவும் தெரிவார், குருவாக தெரிவார், தந்தையாக தெரிவார். இப்படி தான் நான் கும்புறது. நம்மளுடைய துவாரகாமாயி ஆலயத்தில் கடந்த தைப்பூசம் அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஈவினிங் ஆரத்தி பாபாவை தான் நம்ம எப்பயுமே முருகராக நினைப்போம். தைப்பூசம் அன்னைக்கு பாபா தான் எனக்கு முருகர். எனவே முருகருக்கு கூட இருக்கிற வாகனம் எதுன்னு கேட்டிங்கன்னா மயில். அதோட மயில் இறகு எடுத்து வந்து பாபா மேலே வச்சு நம்ம ஆரத்தியை ரெடி பண்ணோம். உண்மையிலே சாய்ராம், எவ்வளோ பெரிய அற்புதமாக பாபா இங்கே உயிரோடு உட்காந்துருக்கிறார் என்பதை அந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இங்கே லைவில் உட்காந்து பார்த்தவங்களாம் அப்படியே அவ்வளோ பெரிய சந்தோஷம், அரோகரா அரோகரான்ற அளவுக்கு பாபா இங்கே தத்ரூபம் உட்காந்துருக்கிறார். இது நிறைய பேர் லைவில் பார்த்தவங்க உடனே சொன்னாங்க, சாயனா அந்த மயில் இறகு உழற அழகை பார்க்கும்போது அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது சாயனா, பாபா இங்கே இருக்கிறன்றதை அவ்வளோ தெளிவாக வச்சுருக்கிறாரு. காரணம் சாய்ராம், நம்ம ஆரத்தி ஆரம்பிக்கும் போது தான் அந்த மயில் இறகு வச்சோம். அது நான் ஆரத்திலாம் அப்பாவுக்கு சாப்பாடெலாம் காமிச்சிட்டு ஆரத்தி நடந்துக்கினே இருக்குது. அதாவது காற்றுலாம் சுத்தமாக அடிக்காதீங்க. நிறைய பேர் நம்ம எப்பயும் கேட்டெல்லாம் சாத்தி வச்சோம் காற்று அடிக்க, ஏன்னா விளக்கு அணையுன்றதுனால எல்லா கேட்டும் சாத்திடும். ஒரு பெரிய அதிசயம், அந்த மயில் இறகு அவ்வளோ பொறுமையாக விழும். பாபா கையில் வச்சிருந்தா பூ விழும். நான் இங்கே உட்காந்துருக்கிறேன்டா என்பதை ஏதாவது ஒரு சைகை மூலம் நமக்கு தெரியப்படுத்தி கொண்டே இருக்கிறார். இதை லைவில் பார்த்துட்டு நிறைய பேர் அந்த வீடியோ எடுத்து எனக்கு ஷேர் பண்ணுறாங்க. சாயனா அந்த பூ விழுந்தது விஷயம் எனக்கு ரொம்ப சந்தோஷம் சாயனா. நான் ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன், பாபா நான் இருக்கிற நீங்கள் இருக்கிறத உணர்த்துங்க, என்னுடைய வேண்டுதல் நிறைவேறணும்னு சொல்லி நான் வேண்டினே இருக்கும்போது அந்த மயில் இறகு அவ்வளோ அழகாக விழுது சாயனா, எனக்கு ரொம்ப சந்தோஷம் சாயனான்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. சரி, அந்த வீடியோ கிளிப்பிங் எடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. நேற்று லைவ் பார்க்காதீங்க, நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், உள்ளே போய் பாருங்கள், அந்த லைவ் முழுவதும் பார்க்கலாம்.
தைப்பூசம் அன்றைக்கி நடந்த லைவ் முழுவதும் பார்க்கலாம். கீழே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த வீடியோட கிளிப்பிங் இங்கே பக்கத்தில் வரும் பாருங்களேன். மெய் சிலிர்த்து போய்விடுவீர்கள். இப்படி பாபா அற்புதம் செய்வாரா? இதை விட அற்புதம் செய்வார். உண்மையிலே அற்புதம் செய்யக்கூடியவர் நமது சத்குரு. அந்த வீடியோ முழுசாக பாருங்கள். அதோட சின்ன அந்த விழறதை மட்டும் நான் இப்போ காட்டுறேன். அந்த வீடியோ முழுவதும் போய் பார்க்குறதுனா உள்ள லிங்க்கில் தர, நீங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். சாய்ராம். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். உங்களுடைய பிரார்த்தனைகளை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நாங்கள் எல்லாரும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். நம்மளுடைய துவாரகமாயிலும் சரி, சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்திலும் சரி, ரெண்டு இடத்துலையும் அன்னதானம் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்கிற அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் யாராவது இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்ம ஜிபே நம்பர் இருக்கும், அதில் அனுப்பி வைக்கலாம். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.